வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடல் முப்பத்தி ஒன்று. நீல்மணி மரகதம் நித்திலம் துகிர் வேல் மணி வயிரம் கோமேதகம் மிளிர் பால் மணி பரும் வயிடூரியம் படர் வான் மணி மாணிக்கம் வைக்கும் மாடமும்.
அன்பு நண்பர்களே, தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் முப்பத்தி ஒன்றாவது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய முந்தைய முந்தின பாடல் படை வீடு, அதாவது படை கருவிகள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வீட்டை பற்றி, ஒரு அறையை பற்றி நாம் பார்த்தோம். இந்த பாடலிலே நவரத்தின மாடம் பற்றி பார்க்க இருக்கிறோம். நீள்மணி மரகதம் நித்திலம் துகிர் வேல் மணி வைரம் கோமேதகம் மிளிர் பால் மணி பரும் வைடூரியம் படர் வான்மணி மாணிக்கம் வைக்கும் மாடம். அதாவது அந்த நகரத்தினுடைய வளமை, வளமை என்றால் அவ்வளவு வளமையாக இருக்கிறது, செல்வ வளத்தால் நிறைந்திருக்கிறது என்று சுட்டிக்காட்டுவதற்காக இந்த பாடலை அமைக்கிறார். ஸோ நவரத்தினங்களும் இருக்கின்றன. நவரத்தினம் என்றால் ஒன்பது நவமணிகள்: நீலம், மரகதம், முத்து, பவளம், ஒளிமிக்க வைரம், கோமேதகம், கதிர் சிந்தும் புஷ்பாரகம், பருந்து பருத்த வைடூரியம், மாணிக்கம் ஆகிய ஒன்பது நவமணிகளையும் ஒன்பது மணிகளையும் அந்த வீடு, அந்த அறை நிறைய நாம் பார்க்கலாம் என்கிறார் இந்த பாடலிலே. அந்த நகரத்தினுடைய மக்களினுடைய வளமையை சொல்லக்கூடிய இன்னொரு பாடல். நன்றி.